இது நம்ம ஸ்பிரிங்க்ளர் அமைக்கிறதுக்கு இதே மாதிரி நம்ம ஒரு வயல் எடுத்துக்கிறோம். இந்த வயல் இப்போ இது ஒரு 60 அடி இருக்கு, இது வந்து ஒரு 120 அடி இருக்கு அப்படின்னா இந்த ஸ்பிரிங்க்ளர் பொறுத்த வரைக்கும் இது வந்து சப்லைன். இந்த சப்லைன் வந்து 2 இன்ச் பைப். எப்பவுமே எல்லாத்துக்குமே சப்லைன் 2 இன்ச் பைப் போட்டுக்கலாம். இதுக்கு அதே மாதிரி சென்டர்ல இப்படி ஒரு பால் வால், இப்படி ஒரு பால் வால், வயலை ரெண்டா பிரிச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி வச்சுக்கலாம். நமக்கு நல்லா ப்ரெஷர் வருது அப்படின்னா ரெண்டு பால் வாலும் ஓப்பன்ல வச்சு நம்ம பாய்ச்சிக்கலாம். ப்ரெஷர் கம்மியா இருக்கிறவங்க தனித்தனியா பாய்ச்சிக்கலாம். ஸோ அதனால ஒரு பால் வால் செலவு தான் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டோம்னா நம்ம என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பாய்ச்சிக்கலாம். இந்த ஸ்பிரிங்க்ளர் ஒரு சைடுக்கு 15 அடி அடிக்கிறதுனால இங்கிருந்து 15 அடி கேப் விடணும். 15 அடி கேப் விட்டு இங்கிருந்து 15 அடி கேப் விட்டு மொதல் ஸ்பிரிங்க்ளர் அமைக்கணும். அடுத்த ஸ்பிரிங்க்ளருக்கு 30 அடி கேப் போடணும். 30 அடி கேப் விட்டு இந்த லாஸ்ட் ஸ்பிரிங்க்ளருக்கு மீண்டும் 15 அடி மட்டும் கேப் இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இல்ல வயல் வந்து ஒரு 62 அடி இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அடி 2 அடி முன்ன பின்ன தள்ளி போட்டு ஆவரேஜ் பண்ணிக்கணும். இதை வந்து தள்ளி போட்டு ஆவரேஜ் பண்ணிக்கணும். இந்த லாஸ்ட் ஒரு 15 அடி இருக்கும், இடையில 30 அடி இருக்கு, இங்க அப்ப ரெண்டு ஸ்பிரிங்க்ளர் வந்துருது. இந்த 60 அடி நீளத்துல நீங்க ரெண்டே ஸ்பிரிங்க்ளர்ல பாய்ச்சிக்கலாம். இதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த 2 இன்ச் பைப்ல இருந்து நம்ம ஒரு சேடல் பீஸ் வைக்கணும். சேடல் பீஸ்னா அது உங்களுக்கு அரை இன்ச், முக்கால் இன்ச், 1 இன்ச் எந்த மாதிரியான பைப் வேணா ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி சேடல் பீஸ் விற்கிது. அந்த 2 இன்ச் பைப்ல நீங்க அப்படியே போத்திட்டு போல்ட் போட்டு டைட் பண்ணிட்டீங்கன்னா அதுல இருந்து நீங்க 1 இன்ச் டெலிவரி எடுத்து இந்த இடத்துல ஒரு டீ 1க்கு அரை அப்படிங்கிற மாதிரி டீ வச்சுட்டு மேல அரை இன்ச் பைப்பை நிறுத்தி மேல அந்த ஸ்பிரிங்க்ளர் நிறுத்தலாம். அல்லது முக்கால் இன்ச் பைப் நிறுத்தலாம். அரை இன்ச் வேண்டியதில்லை, முக்கால் இன்ச் நிறுத்தி அது அந்த ஸ்பிரிங்க்ளரோட அவுட்டர் த்ரெட் வந்து முக்கால் இன்ச் வரும். அப்புறம் அடுத்தது மறுபடியும் கீழே 1 இன்ச் பைப்பே கொண்டுட்டு போயிட்டு இங்க அதே மாதிரி எல்போ மட்டும் போட்டு இங்கன்னா இந்த பக்கம் நம்ம போக தேவையில்லை. அதனால இங்க வந்து எல்போ போட்டு மேலே எடுத்து 1 இன்ச் பைப்பே மேலே வரைக்கும் கொண்டு வந்துட்டோம்னா இங்க அரை இன்ச் இந்த முக்கால் இன்ச்ல உங்களுக்கு ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியாகி இங்க தூரம் போறதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். அதுக்காக தான் நம்ம முன்னாடி போடுறதுக்கு முக்கால் இன்ச் வெளியில எடுத்துட்டு இங்க தூரமா போறத 1 இன்ச் கொண்டு போறோம். அந்த மாதிரி நீங்க அதே மாதிரி இந்த லைனுக்கும் இந்த லைனுக்கும் நீங்க 30 அடி கேப் விடணும். மறுபடியும் அடுத்தது இந்த மினி ஸ்ப்ரிங்க்லருக்கு நம்ம வந்து 20 mm லேட்டரல் தான் பயன்படுத்துறோம். அதனால இந்த ஸ்ப்ரிங்க்ளர் ஸ்டாண்டிங் பைப் நாம வந்து ஒரு கடப்பாறையில ஒரு சின்ன ஓட்டை போட்டுட்டு அப்படியே ஸ்ப்ரிங்க்ளர் நட்டு வச்சு பாய்ச்சிட்டு அந்த வெள்ளாமை முடிஞ்ச உடனே இது எல்லாமே அப்படியே பிடுங்கி எடுத்துட்டு இந்த லேட்டர்ல மறுபடியும் நம்ம எப்படி வந்து 16 mm லேட்டர்ல நம்ம சுத்தி வர போறமா வச்சுக்கிறோமோ அது மாதிரி இது எல்லாமே சுத்தி வச்சுக்கலாம். ஸ்ப்ரிங்க்ளர் மட்டும் நம்ம உருவி எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம். வச்சுட்டு நம்ம மறுபடியும் உழவு அடிச்சுட்டு திருப்பி நம்ம பழையபடிக்கு லேட்டர்ல எடுத்து விட்டுட்டு அந்த த்ரெட் இருக்கும், 20 mm த்ரெட்டு டீல ஒரு த்ரெட் இருக்கும். அந்த த்ரெட்ல மறுபடியும் நம்ம ஸ்ப்ரிங்க்லரை ஏத்திட்டு அப்படியே கீழே நட்டுக்கலாம். இது எடுத்துட்டு மறுபடியும் போடக்கூடிய டைப். நம்ம எப்படி 16 mm லேட்டரல், நம்ம இன்லைன் லேட்டரல்லாம் எப்படி எடுத்துட்டு சுற்றி வச்சுட்டு உழவு ஓட்டிட்டு மறுபடியும் போடுறோமோ அது மாதிரி நம்ம இதையும் எடுத்துட்டு உழவு ஓட்டிட்டு திருப்பி புதுசாக அமைச்சிக்கலாம். இந்த லாஸ்ட்ல வந்து அதே மாதிரி 15 அடி வரணும். 15 அடி இந்த கார்னர், இங்கிருந்து இந்த கார்னருக்கு 15 அடி, அதுக்கப்புறம் இங்கே 30 அடி, இந்த மாதிரி. இது வந்து 30 அடிக்கு 30 அடி. இந்த மெயின் லைன்ல இருந்து இந்த லேட்டரலும் நீங்க வந்து பிவிசிலேயே தான் எடுத்துட்டு போகணும். பிவிசி 1 இன்ச் பைப்பு, இந்த இடத்துல சேடல் பீஸ் வச்சு 1 இன்ச் பைப் எடுத்துட்டு போய் இந்த இடத்துல ஒரு 1 இன்ச் டீ 1க்கு 3/4 டீல 3/4 இன்ச் பைப் இங்க மேல ஸ்டாண்டிங் பைப் எடுத்துறோம். இது இங்க கொண்டுட்டு போய் 1 இன்ச் பைப்பே எல்போ போட்டு மேல எடுத்துட்டு வரோம். அந்த மாதிரி நீங்க பயன்படுத்திக்கலாம். இது இங்க ஒரு பீஸ் வரும், இங்க ஒரு பீஸ் வரும். ஸோ இந்த வயல்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 60 அடிக்கு 120 அடி அப்படின்னா ஒரு 2 4 6 8 8 to 10 ஸ்ப்ரிங்க்லர்ல நீங்க இந்த வயல் புறம் முடிச்சுக்கலாம். பட் இங்கேயும் வந்து உங்களுக்கு கார்னர்ல கொஞ்சம் கொஞ்சம் பாயாம நிற்கும். அதே மாதிரி உள்ளுக்குள்ள இங்க வந்து ஓவர்லேப் ஆகும். எல்லாமே கண்டிப்பா ஓவர்லேப் பண்ணி போட்டீங்கன்னா தான் ஸ்ப்ரிங்க்லர்ல நம்ம கவர் பண்ண முடியும். இந்த இடத்துக்கு கொஞ்சம் ஓவர்லேப் ஆகும்னா தான் இந்த இடம் வந்து சொட்டை இல்லாம இங்க ஒரு ஸ்ப்ரிங்க்ளர் சுத்தும், இங்க ஒரு ஸ்ப்ரிங்க்ளர் சுத்தும், இங்க ஒரு ஸ்ப்ரிங்க்ளர் சுத்தும், இங்க ஒரு ஸ்ப்ரிங்க்ளர் சுத்தும். இந்த இடம் சொட்டை இல்லாம இருக்கிறதுக்கு இங்க ஓவர்லேப் ஆகணும். அது மட்டும் நம்ம பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும்.